தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட இது நூற்றாண்டுகளின் காலம் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கீராவுக்கு, அழகிரி சாமிக்கு வரிசையாக நூற்றாண்டுகள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். தமிழ் வரலாற்று இலக்கிய வரலாறு பற்றி நம்ம அதோட கால தொன்மையை தேடிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் இன்றைக்கி படைப்பிலக்கியத்தில் நாம் நம்மோடு வாழ்ந்து மறைந்த எழுத்தாளர்களோட நூறு வருஷ காலத்தை நினைவு கொள்கிற ஒரு விதமாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி இப்படி ஒரு மகத்தான ஒரு பெட்டகத்தை உருவாக்கி தந்திருக்கிற சாகித்ய அகாடமிக்கும் அருளானந்தர் கல்லூரியின் தமிழ்துறை சார்பாக இதுக்காக உழைச்ச அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஆக்சுவலி வந்து நிற்கிற நேரம் வந்து உலக மாந்தர்கள் எல்லாருக்குமே இருக்கிற ஒரு உணர்வு, பசி, அந்த நேரத்தில் வந்து நிற்கிறேன். வழக்கமாக அப்படி தான் அமையும். காலம்தான் என்னோடய தலைப்புமே. காலம் நிகழ்த்திய தோல்பாவைகளின் நடனம். தோல்பாவை கேள்விப்பட்டிருப்பீங்க. பின்னாடி இருந்து வெளிச்சம் வரும், முன்னாடி ஒரு திரை, அதில் ஒரு பொம்மையை காட்டுவாங்க. நாம் அந்த பக்கம் இருக்கிற சித்திரத்தை பார்ப்போம், இந்த பக்கம் வேறு ஒன்று இருக்கும். இதுதான் என்னோடய இமேஜ். ராஜம் கிருஷ்ணனை நான் புரிஞ்சுக்கிற இடத்துல இருந்து வரேன். நான் கிட்டத்தட்ட என்னோடய ஒரு பதினாறு வயது அந்த காலகட்டத்தில் அலைவாய்க்கரையில் அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ பழைய புத்தக கடையிலேருந்து எனக்கு வந்து கிடைக்குது ராஜம் கிருஷ்ணன் அப்படிங்கிற பெயர். இதுதான் வாசிப்புக்குள்ளே அவரை தேடி நுழையிற ஒரு இடமா இருந்துச்சு. அப்புறம் நம்ம ரோல் மாடல்களில் பெரும்பாலும் எழுத்தாளர்கள் அப்படின்னு சொன்னாலே அதில் பெண்கள் பேர் இருக்காமல் போகும் இல்லையா? நான் ரோல் மாடலாக ராஜம் கிருஷ்ணனை வந்து அவரோட ஒர்க்கிங் ஸ்டைல் எடுத்துக்கிட்டேன். என்னோடய ஒர்க்கிங் ஸ்டைலும் கிட்டத்தட்ட அவரோடது மாதிரி தான். நான் இங்கே கட்டுரை வாசிக்க வரல, I am a writer. நான் புத்தகங்கள் எழுதியிருக்கேன். என் பேர் கார்த்திக் புகழேந்தி. இந்த கட்டுரையில் நான் சொல்ல வந்த விஷயம் வந்து ஒரு மூணு முக்கியமான விஷயம், அது மட்டும் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ராஜம் கிருஷ்ணன் அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பிறந்தார். அந்த காலகட்டம் கிட்டத்தட்ட சுதந்திர இந்தியான்ற ஒன்று இல்லை, சுதந்திர போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருந்த காலகட்டம். அப்படின்னா இந்த ரூமில் இருக்கிற நிறைய நவீன பொருட்கள் எல்லாம் இல்லாத ஒரு இடத்துக்கு போயிடணும். இங்கே கரண்ட் இருக்காது, இங்கே லைட் இருக்காது, இங்கே காடா விளக்கு தான் எரியும். அப்படியான இடத்துல ஒருத்தர் கத்தி கத்தி தான் பேசிகிட்டு இருக்க முடியுமான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ரொம்ப முக்கியமான வருஷமாக இருந்துச்சு. அப்போ தான் வந்து ஐந்தாண்டு திட்டத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. எப்படி சாகித்ய அகாடமி உருவானதில் நேருவோட பங்களிப்பு இருக்கோ, அது மாதிரி ராஜம் கிருஷ்ணன் வாழ்க்கையை மாற்றினதில் நேருவோட பங்களிப்பு இருக்குது. அவர் என்ன பண்ணார்னா, முதல் ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று டு ஐம்பத்தாறு அறிவிக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் இந்தியாவோட பொருளாதார வளங்களை பயன்படுத்துறது, தனி மனித வருவாயை பெருக்கிறதுக்கான திட்டங்கள் உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கின திட்டங்களில் தான் நிறைய மின்சார உற்பத்திக்கான அணைகள் கட்டுறதும் மின்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுமான. ஏன்னா ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் அரசினரோட மாளிகைகளில் மட்டும்தான் மின்சார வசதிகள் இருந்துச்சு. அப்போ மின்சார உற்பத்திக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் போது ராஜம் கிருஷ்ணனுக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்னா, அவர் பேருக்கு பின்னாடி இருக்கு இல்லையா கிருஷ்ணன், அவர் வந்து பொதுப்பணித்துறையில் வேலையில் இருந்தார். அவர் பொதுப்பணித்துறையில் வேலையில் இருந்தப்ப அவரோட வேலை என்னென்னா, அரசு மாளிகைகளில் மின் தடை இல்லாமல் மின்சாரம் தடை இல்லாமல் போகிறத கண்காணிக்கிறது தான் அவரோட வேலை. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வயசு வித்தியாசம் கிருஷ்ணனுக்கும் ராஜம் அவர்களுக்கும். ராஜம் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி முசிறி, திருச்சி மாவட்டம். ஆனால் அவரோட பூர்வீகம் வந்து திருநெல்வேலி மாவட்டம், மாலாமடை கிராமத்தை சேர்ந்தவர். மாலாமடை அந்த கிராமத்திலேருந்து இங்கே இடம்பெயர்ந்து வரார். அவங்க அப்பா யக்ஞ யக்ஞ நாராயண சாஸ்திரி, அவர் ஒரு வடமொழி பாடம் எடுக்கிறவர். தொட்டியம்ங்கிற முசிறியில் இருக்க தொட்டியம் பள்ளியில் ஆசிரியராக இருக்கார். அந்த பள்ளியில் படிக்கிறதே மொத்தமே ரெண்டே பெண்கள் தான். ஒன்று ராஜம் கிருஷ்ணன், இன்னொன்று எழுத்தாளராக இருந்த லக்ஷ்மி. என்னங்க லக்ஷ்மி, அவங்க சீனியர், இவங்க நாலாவது, இவங்க ஒன்பதாவது அப்படின்னு சொன்னாங்க. நான் லக்ஷ்மி அவங்க வந்து இவங்க கலைமகள் விருது விழாவில் இவங்களுக்கு பரிசு கொடுத்தாங்கல்ல, அதை சொன்னேன். அப்போ ரெண்டு பிள்ளைகள் அப்பா பாடம் எடுக்கிறாங்க. அந்த இடத்துல தான் வராங்க ராஜம் கிருஷ்ணன். அவங்களுக்கு பத்து வயசு வரைக்கும் இசை சொல்லிக் கொடுக்கப்படுது, திருக்குறள் சொல்லிக் கொடுக்கப்படுது. அதன் பிறகு பதினைந்தாவது வயதில் அவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்படுது. ஏன்னா அப்போ வந்து அந்த பழக்க வழக்கம் சமூக நடைமுறையாக இருந்தபோது சாரதா சட்டம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சட்டத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் அறிமுகப்படுத்துகிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பதினான்கு வயதில் திருமணம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சட்டம் வந்ததுக்கப்புறம் அது பதினைந்தாக மாறுது. ராஜம் கிருஷ்ணனுக்கு கரெக்டாக பதினைந்தாவது வயது அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது அப்போ தான் அவங்க திருமணம் நடக்குது. ஒரு பத்தாண்டு காலம் ராஜம் கிருஷ்ணனும் ப பதினாறு வயதிலே எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. பத்தாண்டு காலமும் அவங்க எழுதிட்டு இருக்காங்க, கதைகள் எழுதுகிறாங்க, பத்திரிகைகளில் வருது. அப்போல்லாம் அவருக்கு இந்த கலா ஆய்வு அனுபவங்கள்லாம் அமையலை, வாய்ப்பு இல்லை. இந்த ஐந்தாண்டு திட்டம் ஆரம்பித்தப்ப குந்தா அணைக்கட்டில் மின்சார உற்பத்தி ஆரம்பிக்கிறாங்க. குந்தா அணைக்கட்டு அங்கேருந்து மின்சாரம் எடுத்து ஆந்திரா சித்தூருக்கு லைன் போகும். காடு மேடு நம்ம எல்லாம் ஒரு கனெக்டடாக இருக்கும்ல, சாலை வசதி, போக்குவரத்து வசதிகள்லாம். அதே மாதிரி நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே மின்சார கம்பி வடங்களால் இணைக்கப்பட்டிருக்கோம். எங்கேயோ இருக்கிற மின் உற்பத்தி நிலையங்களும் இந்த அறைக்குள்ளே இருக்கிற மைக்கும் ஒரு வயரால் இணைக்கப்பட்டிருக்கு.
அந்த காலகட்டம் அப்போ அதோட தொடக்க காலகட்டத்தில் தான் கிருஷ்ணன் வந்து மின்துறையில் இருக்கிறார். அப்போ அவருக்கு முதல் முதலாக ஒரு பணியிட மாற்றம் அமையுது. மின்சார இலாக்கான்னு புதுசாக உருவானதுக்கு பிறகு பாலக்காட்டுக்கு போகிறாரு. பாலக்காட்டுக்கு மனைவியும் கூட்டு போகிறாரு. மொழி தெரியாத ஊரில், மலையாளம் பேச தெரியாத இடத்துல ராஜம் கிருஷ்ணன் அங்கே போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு மேலே அதி மின் உயர அந்த கரண்ட் ஒயர் போகும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா, திருச்சியில் இருக்கிற ரேடியோ வந்து அவங்க ரேடியோவில் எடுக்கும். அது ஒன்று தான் அவங்களுக்கு தமிழ் பேசுகிறதுக்காக இருந்த வாய்ப்பாக இருந்துச்சு. வேறு எந்த வாய்ப்புமே இல்லை. அவர்கள் அதுக்கு முன்னாடி கதை எழுதிட்டு இருந்தாங்க பத்திரிகைகளில், ஒரு எழுத்தாளராக எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு இருந்த காலகட்டம். ஆனால் இப்போது ஒரு கூண்டுக்குள்ளே அடைக்கப்பட்ட மாதிரி இருந்த ஒரு ராஜம் கிருஷ்ணன் ஒரே ஒரு போட்டிக்கு கதை எழுதி அனுப்பியிருந்தாங்க. அப்போ வந்து இப்போ விகடன், ஆனந்த விகடன் மாதிரி அப்போ கலைமகள் பத்திரிகை ரொம்ப ஃபேமஸான பத்திரிகை. கலைமகளில் தன்னோட கதை வரணுங்கிறத அவங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்காக எழுதி அனுப்பின ஒரு கதை பெண் குரல். அந்த கதை தேர்வு செய்யப்பட்டு, அந்த நாவல் தேர்வு செய்யப்பட்டு அதுக்காக ஆயிரம் ரூபாய் அன்னைக்கு அவருக்கு வந்து பரிசாக வந்துச்சு. நாராயணசாமி ஐயர் பரிசாக அந்த கலைமகள் இதற்கான பரிசு வந்திருக்கு. இந்த கடிதம் கிருஷ்ணன் எங்கெல்லாம் வேலை பார்த்தாரோ அந்த வீடுகளுக்கெல்லாம் போய் ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு தான் ராஜம் கிருஷ்ணன் கையிலே கிடைக்குது. அவங்க அதை பிரித்து படித்தா உங்கள் புகைப்படம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த புகைப்படத்தை எடுத்துகிட்டு ரயிலில் கோயம்புத்தூருக்கு கிளம்பி வரும்போது கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் தான் கலைமகளை வாங்கி பிரித்து படிக்கிறாங்க. படித்தா இதுக்கு முன்னாடி அப்படி யாருக்குமே விளம்பரம்லாம் பண்ணது இல்லையா. ராஜம் கிருஷ்ணன் எழுதின அந்த நாவலுக்கான விளம்பரம், அந்த நாவல் பற்றி சினிமாவில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் போஸ்டர் அடிச்சிருக்காங்க, பத்தாயிரம் பிரதிகளுக்கு மேலே விற்பனை பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு ஒரு பெரிய பாய்ச்சல் வந்து அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நடக்குது. அதன் பிறகு அவருடைய எழுத்து முறை வேறு வகையை எடுக்க ஆரம்பிக்குது. அப்போ தான் அவங்க வந்து கிரவுண்டுக்கு போய் எழுதுறதுக்கான ஸ்பேஸ் எங்கே உருவாச்சுன்னா கிருஷ்ணனோட வேலையினால். ஏன்னா அவர் காடு மலை இந்த மாதிரி இடங்களுக்கு கரண்ட் ஒயர் இழுக்கிறதுக்கான வேலையாக போகும்போது கூடவே ராஜம் கிருஷ்ணனும் நானும் வரேன்னு சொல்லி போயிடுவாங்க. அவர்கிட்ட வந்து லேலண்டு வண்டி இருந்துச்சு. அந்த வண்டியில் ராஜம் கிருஷ்ணனும் கூட ராஜமும் கூட ஏறிக்குவாங்க. ரெண்டு பேரும் போனாங்கன்னா பாதைகள் இல்லாத இடங்கள், தண்டவாளங்கள் அமைக்கிறதுக்காக வெடி வச்சு அந்த வெடி மருந்து வாசனை வீசுகிற வாசனை அடித்தா தான் இங்கே ஆள் நடமாட்டம் இருக்குன்னே புரிஞ்சிக்கக்கூடிய அடர்த்தியான காட்டுப்பகுதி, மலைப்பகுதி, காட்டாறு, இந்த பகுதிக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த ட்ராவலில் கா ஜீப் வந்து ஆறு காட்டாறில் மாட்டி சேத்துல விழுந்து ஆற்றுல விழுந்து நடந்து, அப்புறம் வாக்கி டாக்கி ஒரு ஃபோன் இருக்கும், அதை வச்சு குந்தா காலிங் குந்தா காலிங்னு என்ன கூப்பிட்டாலும் யாரும் வந்து காப்பாற்ற முடியாது, வரமாட்டாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் இவங்களுக்கு அந்த கிரவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக எழுத்தில் பதிவு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த அவருக்கு வந்து பணியிட மாற்றம் வந்துடுது. அப்படி ஒவ்வொரு ஊராக அவர் ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ண பின்னாடியே ராஜம் கிருஷ்ணனோட பயணங்களும் அப்படியான அடிப்படையிலேருந்து தொடர ஆரம்பிக்குது. அப்படி தான் மதுரைக்கு வராங்க. வைகை அணையில் போய் பார்க்குறாங்க. இங்கே வந்து மதுரை மாவட்டம் பெரிய வறட்சியில் இருக்கும்போது அதுக்கு என்ன காரணம் அப்படின்ற கேள்வி வந்தப்போ, மழை பெய்யலை, மழை மலை மலை மேலே இருந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. இல்லை, இங்கே இருக்கிற ப பாவிங்க பச்சை பிள்ளைகளெல்லாம் பொம்பளை பிள்ளையா இருக்குங்கிறதுனால கொன்னுடுறாங்க, அப்புறம் எப்படி இந்த ஊருக்கு மழை பெய்யும்? இப்படி மக்கள் வாய்மொழியில் இருக்கிற விஷயங்களெல்லாம் கேட்ட உடனே அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருந்த ராஜம் கிருஷ்ணன் என்ன பண்ணுறாங்கன்னா, மழை அந்த ஆண்டறிக்கை எழுதி வைப்பாங்கல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மழைப்பொழிவு எவ்வளோ இருந்துச்சுன்னு அதை போய் எடுத்து படிக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ மழைப்பொழிவு இருந்துச்சு, ஏன் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத படிச்சுட்டு லோக்கலில் அங்கே நீர் கண்காணி அதிகாரியாக இருந்திருப்பார்ல, அவர்கிட்ட உரையாடுறாங்க. அவர்கிட்ட பேசும்போது அவர் வந்து இங்கே இருக்கிற மர வியாபாரிகள் மரங்களுக்கு ஊசி போட்டு அதை சரிய வச்சிடுறாங்க, அப்படி அதை வெட்டி கடத்துறாங்க அப்படின்னு கிரவுண்ட்லேருந்து வெவ்வேறு வகையான பார்வைகளை வந்து எடுத்துட்டு அதுக்குள்ளேருந்து தான் அவரோட நாவல்கள் உருவாக ஆரம்பிக்குது. அதுக்குள்ளே தான் அந்த உசிலம்பட்டி இந்த ஜூ அந்த பகுதியில் நடந்த பெண் சிசு கொலை அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் அவருடைய படைப்பில் வருது. அதுதான் மண்ணகத்து பூந்தளிர்கள் அப்படிங்கிற நாவலாக மாறுது. இது இது ஒரு பகுதி. இது ஆரம்பகால ராஜம் கிருஷ்ணனை புரிஞ்சுக்கிறது. இன்னொரு பகுதியாக பார்க்கணுன்னா கோவாவுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்குறாரு கிருஷ்ணன். இவங்களும் கோவா போகிறாங்க. கிருஷ்ணன் முதல்ல போயிடுறாரு, இவங்க பின்னாடி ரயிலில் தனி ஆளாக போகிறாங்க. மொழி தெரியாது. அங்கே போயாவது மலையாளம், இங்கே துளு, கன்னடா, கொங்கணி, ஹிந்தி, மராத்தி, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு லாங்குவேஜ் நடமாடுற ஒரு நிலத்துக்குள்ளே தனியாக அந்த போகிற பயணத்தை பற்றி அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி போன ராஜம் கிருஷ்ணன் கோவாவை ரசிக்க ஆரம்பிக்கிறது. அந்த ஊரோட சடங்குகள், அந்த ஊரோட கடல் வந்து ஒரு மனுஷன் கோவாவில் வாழ்ந்த ஒரு மனுஷன். ஏன் கோவா ரொம்ப முக்கியமானதுன்னா, இந்தியா வந்து ஒரு நாடாக உருவாகும் போது ஒவ்வொரு பிரதேசங்களும் இந்தியாவுக்குள்ளே சேரும்போது கோவா வந்து போர்த்துகீசியர் கையில் இருந்துச்சு. மிக கடைசியாக தான் இந்தியாவுக்குள்ளே கோ கோவா வந்து சேருது. ஸோ அவங்களுக்கு நம்மளுடைய நேஷ்னலிசம்ங்கிறது புதுசு. இங்கே தேசிய கீதம் போட்டால் நம்ம சல்யூட் அடித்து நிற்கிறவோ மாதிரியாகவோ, தேசிய கொடியை பிடிச்சி நிற்கும் போது இங்கே இருக்கிற உணர்வு எழுச்சியோ கோவாவிய மக்களுக்கு கிடையாது. அப்போது அப்படி இருந்த சூழலில் அவர்கள் தங்களுடைய விடுதலைக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. மோகன் ரானடே இன்னும் மாதிரியான ஒரு மூன்று பேர் சொல்கிறாங்க. அவர்கள்லாம் கோவாவோட விடுதலை போராட்டத்துக்காக போராடி சிறையிலிருந்து ரொம்ப காலமாக மீட்டெடுக்கப்படலை. இங்கேருந்து அறிஞர் அண்ணா வந்து கடிதம் எழுதுறாரு அவர்களை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ கோவாவில் இருந்த ராஜம் கிருஷ்ணன் அந்த ஊரோட வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஊரோட மொழியை பழகிட்டு அதுக்கப்புறம் அந்த ஊரோட வரலாறு எழுதுகிறாங்க. அந்த வரலாறு எழுதி அவங்க கொண்டு வந்தது தான் வலைக்கரம்ங்கிற நாவல். கோவாவோட கடற்கரை வாழ்க்கையை தன்னோட காவிரி படுகை வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணி அதை எழுதுகிறாங்க. அந்த நாவலுக்கு சோவியத்தில் விருது கொடுத்தாங்க ராஜம் கிருஷ்ணனுக்கு. அதுக்காக சோவியத்துக்கு போகிறாங்க.
ராஜம் கிருஷ்ணன் வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணியிருக்காங்க, இலங்கை போயிருக்காங்க, சோவியத் போயிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அவங்க அவங்க வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு அயன் லேடிங்கிற மாதிரியான வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த மாதிரி இந்தியாவோட மத்திய பகுதிகளில் சம்பல் பள்ளத்தாக்கு ரொம்ப முக்கியமான இடமா இருக்கும். கேள்விப்பட்டிருப்பீங்க, தீரன் அதிகாரம் ஒன்று படம் பார்த்துருந்தீங்கன்னா பவாரியா கும்பல் அப்படின்லாம் காட்டியிருப்பாங்க இல்லையா? அந்த பகுதியில் சம்பல் கொள்ளையர்கள் அப்படிங்கிறவங்க கிட்டத்தட்ட ஷேர்ஷா, அக்பர், முகலாயர் காலத்திலேருந்து ஆரம்பித்து வெள்ளைக்காரங்க காலம் வரைக்கும் வாரன் ஹேஸ்டிங்ஸ் முதற்கொண்டு எல்லாரையுமே கதற விட்டவங்க அந்த கொள்ளையர்கள். ஏன் அந்த கொள்ளையர்கள் அப்படிங்கிற வார்த்தைன்னா, அந்த ஊரில் வந்து இப்போ எங்கள் ஊரில் திருநெல்வேலியில் சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் ஒரு ஒரு ஆள் இருந்தான்னா திருநெல்வேலிக்காரன் பரதேசம் போவான், ரெண்டு பேராக இருந்தான்னா லாலா கடை வைப்பான், இனிப்பு மிட்டாய் கடை, மூணு பேராக இருந்தான்னா இலக்கிய வட்டம் ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு சொல்லி பேச்சில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராஜஸ்தான் அந்த சம்பல் கொள்ளையர்கள் குடும்பங்களுக்குள்ளே இருக்கிறதுனா, ஒரு வீட்டில் ஒரு பையன் இருந்தான்னா அவனுக்கு குடும்பத்தோட நிலம் கிடைக்கும், அவன் நிலத்தில் உழ போவான். ரெண்டாவது பையன் இருந்தான்னா அவன் வந்து படையில் இருக்கவங்க அவனை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. மூணாவது பையன் இருந்தான்னா அவன் கொள்ளை கூட்டத்துக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அங்கே வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல சமூக நெருக்கடி வந்து அதுக்குள்ளே இருக்குது. இன்றைக்கும் வளர்ச்சி பின்தங்கிய பகுதியாக இருக்கிற அங்கே அப்படியான ஒரு கொள்ளை கூட்டத்தில் மான்சிங் அப்படின்னு ஒரு கொள்ளை கூட்ட தலைவன் இருந்தான். கிட்டத்தட்ட நம்ம இப்படி பார்த்தா மான்சிங் கொள்ளை கூட்ட தலைவன், இந்த பக்கம் பார்த்தா அவன் வந்து ஒரு அறநூறு ஏக்கருக்கு அதிபதி, அந்த ஊரோட பஞ்சாயத்து யூனியன் தலைவர் மாதிரி ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவர். அந்த மான்சிங்கை ஒரு கட்டத்தில் அங்கே ஒரு சோஷியல் ப்ரெஷர் இருக்கும்ல, உயர் சாதியினர், பிற்படுத்தப்பட்ட சாதியினர், ஒடுக்கப்பட்ட பட்டி பட்டியலினத்தவர்கள்னு அந்த வரைமுறைப்படுத்தப்படாத காலகட்டத்தில் அதுக்குள்ளே நடக்கிற கிளாஸில் அவர்கள் இவ அதிகாரத்தின் துணை கொண்டு இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க மேலே பொய்யான வழக்குகளை போடுறது, அவர்கள் பலியிடப்படுறது. அப்புறம் பழங்குடிகளுக்கே சில பழக்கங்கள் இருக்குது. பழங்குடி பழக்கத்தில் அந்த கட்டுரையில் நான் எழுதியிருக்கேன் என்னென்னா, ஒரு பெண் பாதிக்கப்பட்டுட்டா அப்படின்னா தன் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தன் கொன்னுட்டான்னா அவனோட ரத்தத்தை எடுத்துகிட்டு போய் இன்னொரு அதே பழங்குடி வகுப்பை சேர்ந்த இன்னொரு ஆண்மகன் வீட்டு வாசலில் வச்சுட்டான்னா அந்த பழங்குடி வந்து அதுக்காக பலி எடுக்கக்கூடிய உரிமை பெற்றவனாக மாறுறான். ஸோ அப்போது ஒரு என்னோட குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தனை கொன்னுட்டான், நீ இதை பலி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போனால் அப்படி அந்த குற்றங்கள் பெருக பெருக அந்த அந்த ப்ரெஷரில் போலீஸ்க்கு பயந்து, காவல்துறைக்கு பயந்து, ஒடுக்குமுறைக்கு பயந்து எல்லாருமே காட்டுக்குள்ளே போகிறாங்க, கொள்ளையர்களாக மாறுறாங்க. அவர்களுடைய வா வாழ்க்கைக்காக கொள்ளையில் ஈடுபடுறதுங்கிறது ரொம்ப இதை தடை செய்யவே முடியாத காலகட்டமாக இருந்தப்போ அங்கே மான்சிங் வந்து ரொம்ப முக்கியமான ஆளாக இருந்தாப்புல. இந்த கீதா மேம் பேசும்போது சொன்னாங்க, பூமிதான இயக்கத்தில் தமிழ்நாட்டில் வந்து பங்களிச்சாங்கன்ட்டு. அந்த பூமிதான இயக்கத்தோட முன்னோடியாக இருந்த வினோபாபாவை வந்து அந்த பகுதியில் அந்த பழங்குடிகள் மத்தியில் செல்வாக்கு பெற்றவராக இருக்கிறாரு. அவர் மத்தியில் அன்னைக்கு நடந்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கொள்ளையர்கள் தங்களுடைய ஆயுதங்களை வந்து சரண்டர் பண்ணுறாங்க, பொது மன்னிப்பு பெறுறாங்க. அந்த அப்போ அந்த இப்போ நம்ம பூலான் தேவி பற்றிலாம் கேள்விப்பட்டிருப்போம்ல, அதோட தொடக்க காலகட்டம். அப்படி சரண்டர் ஆனதில் மான்சிங்கும் சரண்டர் ஆகிறான். அந்த மான்சிங்கை நேராக போய் பேட்டி எடுத்து மான்சிங்கை வச்சு ஒரு நாவல் எழுதியிருக்காங்க ராஜம் கிருஷ்ணன். கொள்ளை கூட்ட தலைவனுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு அந்த அனுபவத்தை அந்த அனுபவம் எப்படி ஆனது அப்படிங்கிறதையும் எழுதி அதில் அவங்க ரொம்ப உச்சமாக கொண்டு போகிறது என்னென்னா, அன்னைக்கு இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய மனிதநேய மாற்றமாக அந்த கொள்ளையர்கள் வந்து தாங்கள் சரண்டர் ஆனது அப்படிங்கிறத அந்த நாவலில் சொல்கிறாங்க. அந்த நாவல் தான் முள்ளும் மலர்ந்தது அப்படிங்கிற நாவல். இது மாதிரி அவங்களுக்கு நம்ம அலைவாய்க்கரைகள், மணலூர் மணியம்மை இந்த கதைகள்லாம் பேசுகிறோன்னா அதுக்கு பின்னாடி வந்து அவங்களோட அவங்களுக்குள்ள இயல்பாகவே ஒரு இந்த என்ன சொல்ல எந்தூசியாஸ்டிக்னு சொல்லுவோம்ல, ஒரு அந்த உணர்ச்சி பெருக்கு வந்து ஒரு உண்மையை தேடுறது, ஒரு வரலாற்றை பின்தொடர்றது அப்படிங்கிற ஒரு ஒரு ஆளாக வந்து நான் ராஜம் கிருஷ்ணன் அவர்களை பார்த்தேன். அதோட ஒட்டுமொத்தமாக அவருடைய அரசியல் அவ்வளோத்தையும் எடுத்துக்க முடியாது. எனக்கு அவர் வந்து சிலப்பதிகாரத்தில் கண்ணகியை விட சீதை தான் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. அப்புறம் வேதங்கள் பற்றிய பார்வை அவருக்கு வேறு விதமாக இருக்குது. அவருடைய அடிப்படை வாசிப்பு அல்லது வாழ்க்கை பின்புலத்திலேருந்து கிடைச்ச விஷயங்கள் எல்லாம் அவருடைய எழுத்துக்கள்ல அங்கங்கே தென்படுது. அதிலிருந்து நான் போயிட்டு அவருடைய ரைட்டிங்காக அவர் கொடுத்த, அப்புறம் ஒரு படைப்பாளன் எப்போவுமே ஒரே நாளில் உருவாயிடுறதில்ல. இன்றைக்கி ஒரு கொள்கையிலேருந்து இன்றைக்கி ஒரு ஒரு அடிப்படை பழக்கத்துலேருந்து எழுத ஆரம்பித்து நாள்பட நாள்பட அவன் தன்னுடைய மறுவாசிப்பு, நீங்கள் சொன்ன மாதிரி ராஜம் கிருஷ்ணன் தன்னுடைய மறுவாசிப்பை நிகழ்த்தி பார்த்துருக்காங்க. அது பெண் குரலுக்கும் காலந்தோறும் பெண்ணுக்கும் இடையில அந்த மாற்றத்தை நான் வந்து வாசிக்கும்போது புரிஞ்சுக்கிட்டேன். அவர் கடைசியாக எழுதி வச்ச குறிப்புகள் எல்லாத்தையும் சேர்த்து இப்போ புத்தகமாக வெளியிட்டிருந்தாங்க இல்லையா, காலம், அது நான் வாசித்தேன். காலம் வந்து அவருடைய நினைவு எவ்வளவு ஞாபக சக்தி அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அவர் எப்படி பதிவு பண்ணுறாரு, தன்னை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயங்களும் அதுக்குள்ளே இருக்குது. அதில் தன்னுடைய கணவர் பற்றி வேறு எந்த இதுலேயும் பெருசாக எழுதாத ராஜம் கிருஷ்ணன் காலத்தில் தான் எழுதுகிறாங்க. ஏன் அதுக்கு காலம்னு ட தலைப்பு வச்சாங்கன்னா, கிருஷ்ணன் வந்து ஒரு அவர் வாழ்நாள் முழுக்க அவர் நேசித்தது கடிகாரங்களை. என்ன விதமான கடிகாரங்கள் இருந்தாலும், ஒரு பெரிய மரக்கடிகாரமாக இருந்தாலும் சரி, குமிழ் கடிகாரமாக இருந்தாலும் சரி, ஏன்னா அன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது வந்து ஒரு பெரிய, அதை சேகரிக்கிறது, தபால் தலை சேகரிக்கிற மாதிரி வாட்ச் சேகரிக்கிறது, கடிகாரம் சேகரிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கு. காலந்தோறும் அதை சேகரிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. கடைசியில் கிருஷ்ணனுக்கு உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போகும்போது நான் வரமாட்டேன், நான் என் கடிகாரங்களோட தான் சாக போகிறேங்கிற மாதிரி அவர் துடிச்சிருக்காரு. இவங்க அவரை காப்பாற்றிடலான்னு சொல்லி ஆம்புலன்ஸில் கட்டி கூப்பிட்டு போய் அங்கே சேர்த்துட்டாங்க. அவர் இறந்துட்டார். அவங்க அப்போ வந்து ராஜம் கிருஷ்ணன் அதை எழுதுகிறாங்க, அவர் விட்ட சாபம் தான் நான் கடைசியில் வீடு வாசல் இல்லாமல் நான் இப்படி ஒரு இடத்துல நான் இருக்கணும் என்னமோ அப்படின்ற எழுதுகிறாங்க. ராஜம் கிருஷ்ணன் தன்னுடைய கடைசி காலத்தில் மிகுந்த சிரமத்துக்கு ஆளானார். அவங்களுக்கு இந்த தம்பதிக்கு குழந்தை இல்லாதனால அவருடைய அவங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. கிருஷ்ணன் வந்து தன்னோட வேலைக்காக பணியிட மாற்றத்தில் போயிட்டே இருந்ததுனால அவர் வாங்கி வச்ச கடிகாரங்களெல்லாம் பத்திரமா வைக்க இடம் இல்லை. அவர் தங்கை வீட்டில் தான் இருந்திருக்கு. அவங்க தங்கச்சி அடுத்து அவங்க குடும்பம் பெருகினவுடனே எல்லாத்தையும் தூக்கி வெளியே தூக்கி போட்டாங்கன்னொடனே அதுக்காக ஒரு வீடு கட்டினாங்க. சென்னை தாம்பரத்தில் ஒரு வீடை லோனில் எடுத்து கட்டி அதில் தன்னோட கடிகாரங்களெல்லாம் பத்திரமா வச்சு அந்த மாதிரி அப்படி ஒரு லைஃப் அவங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் ராஜம் கிருஷ்ணன் அவ- அவருடைய இயலாமையவோ அல்லது அவரை ஏமாற்ற நினச்சவங்களோ அவருடைய சொத்துக்கள் அத்தனையும் சூறையாடினாங்க. அவர்கிட்ட எந்த இதுவுமே இல்லை, அதை அவரும் பதிவு பண்ணியிருக்காரு. கடைசி காலத்தில் முதியோர் இல்லத்திலிருந்து போரூர் ராமச்சந்திரா மருத்துவமனையில் நீண்ட காலம் இருந்து அந்த மருத்துவமனையில் அவருக்கு வேலை செஞ்ச பெண்கள், அவருக்கு அந்த செவிலியர்கள் முதற்கொண்டு எல்லாரையுமே அந்த புத்தகத்தில் வந்து பதிவு பண்ணி எழுதியிருக்காங்க. மிக முக்கியமாக ராஜம் கிருஷ்ணனோட எழுத்து எதை நோக்கியது அப்படின்னா எனக்கு கேட்டால் ஈழ இலக்கிய ஈழ அரசியல் பற்றி அவங்க பேசுகிறாங்க. ஆனால் அது பாயிண்ட்டாக எனக்கு சரியாக தைக்கலை அப்படின்ற மாதிரியான இடத்த கொடுத்துக்குது. ஆனால் அவங்க ஒரு வகையில் பெண் அப்படிங்கிற ஒரு அஹ், அடையாளத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதை வந்து அவங்க பேசணும், அது உரையாடலுக்கு உ- உட்படுத்தணும் அப்படிங்கிறத தான் படைப்பில் திரும்ப திரும்ப முன் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு காலத்துலேயும் அதை முன் வச்சுட்டே இருந்திருக்காங்க அப்படின்னு நான் ராஜம் கிருஷ்ணனை புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ காலம், அந்த தோல்பாவை, இந்த ரெண்டையும் நான் இந்த பெண்லேருந்து இந்த காலத்தில் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அஹ் கட்டுரை வாசிங்க. அஹ் இந்த நிகழ்ச்சியில் இவ என்னையும் கூப்பிடணும் அப்படின்னு நினச்சதுக்காக நன்றி சார். Thank you.